Hello friends, welcome to Zaag Zoog Kitchen. இன்னைக்கு நம்ம Zaag Zoog Kitchenல பார்க்க போகிறது ரமதான் ஸ்பெஷல் நோம்பு நேரத்தில் இஃப்தாரில் செய்யக்கூடிய ஈஸியான வெஜிடபிள் மசாலா போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வெஜ் போண்டான்னு கூட சொல்லலாம். இது evening tea time perfect snack ரெசிபிங்க. நம்ம இந்த போண்டாக்குள்ளே வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டஃப் பண்ணி செய்கிறதுனால இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து செய்கிறதுனால இது ஹெல்த்தியும் கூட தான். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி snacks செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான வெஜ் மசாலா போண்டா எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இந்த போண்டாக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்காக வெஜிடபிள்ஸ் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடுகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், உளுந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு பொரிய வச்சுக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக இந்த அளவுக்கு கேஷ்யூநட் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், கேஷ்யூநட் வந்து ஆப்ஷனல் தான். கேஷ்யூநட் சேர்க்கிறதா இருந்தால் உங்கள் தேவைக்கு தகுந்தாப்புல கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் வீதம் 5 பல்லு பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம பொடியாக கட் பண்ண வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் கப்பு பொடியாக நறுக்குன பீன்ஸ், கால் கப்பு பொடியாக நறுக்குன கேரட், இந்த மாதிரி பொடியாக கட் பண்ண உருளைக்கிழங்கு கால் கப், பொடியாக கட் பண்ண காலிஃப்ளவர் கால் கப், லாஸ்ட்டாக கால் கப்பு வேக வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கணும். நான் ஃப்ரோசன் பீஸ் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன் வந்து பொடியை கட் பண்ணது பொடியை கட் பண்ணுன்னு சொன்னேன்னா, நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸை மேஷ் பண்ணணும். அதுக்காக நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பொடியை கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து சீக்கிரம் மேஷ் ஆகும். இந்த காய்கறிகள்லாம் வேகிறதுக்காக கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த வெஜிடபிள்ஸை 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ மேஷர் யூஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டு வெஜிடபிள்ஸை நல்லா மேஷ் பண்ணிக்கணும். இப்போ வெஜிடபிள்ஸ் நல்லா மசிஞ்சு அதில் உள்ள ஈரப்பதம் நல்லா குறைஞ்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி இந்த காய்கறிகளில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா சுத்தமாக ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை கொஞ்சம் ஆறுறதுக்காக இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அதே கடாயிலேயே 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை கொஞ்சமாக சேர்த்தா போதும். வெங்காயத்தை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் பொடியாக கட் பண்ண தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதக்கிட்டு இதில் கொஞ்சம் மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கணும். மசாலா கருகிடாமல் இருக்க கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டு கலந்துக்கலாம். மறுபடியும் இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். மசாலா வசம் போய் தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ இதில் இந்த சைஸ் 3 உருளைக்கிழங்க வேக வச்சுட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்க வெங்காய தக்காளி மசாலாவோட சேர்த்துட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலாவோட உருளைக்கிழங்கு சேர்த்திருந்தேன், அந்த கிளிப் வந்து மிஸ் ஆயிருச்சு, சாரி. மேஷரை வச்சுட்டு உருளைக்கிழங்குல கொஞ்சம் கூட கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணிக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு இந்த அளவு மேஷ் பண்ணதும் இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சிருந்த வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸையும் உருளைக்கிழங்கையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். லாஸ்ட்டாக பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங்க்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இது ஆறுனதும் கொஞ்சமாக எடுத்து கைகளில் இந்த மாதிரி உருட்டிட்டு உருண்டையாக பிடிச்சிக்கணும். இப்போதைக்கு எனக்கு தேவைப்படுற அளவுக்கு 8 பால்ஸ் வரைக்கும் உருண்டையாக உருட்டிட்டு நான் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த பால்ஸை கோட் பண்ணுறதுக்கு பேட்டர் ரெடி பண்ணிடலாம். 250 ml உள்ள ஒரு கப்பு, அதாவது ஒரு கப்பு வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கணும். டைஜஷனுக்காக கொஞ்சமாக பெருங்காயம் அண்டு கொஞ்சமாக ஓமம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, அதாவது நான் 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஆரஞ்சு ஃபுட் கலர் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் வீடியோக்காக தான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து பேட்டர் மாதிரி நல்லா கலந்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தான் நம்ம இந்த பேட்டரை கலக்கணும். பேட்டரை நான் கலந்துட்டேன். பேட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். பேட்டர் ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை. பாருங்க, ஸ்பூனை திருப்பிட்டு பார்த்தோம்னா பேட்டர் வந்து இந்த அளவுக்கு ஒட்டி இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பு வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ஸ்டஃபிங்காக உருண்டை பிடிச்சி வச்சிருந்தோம்ல, அந்த பால்ல இருந்து ஒன்று எடுத்து இந்த மாவுக்குள்ள சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிக்கணும். உருண்டை முழுவதும் மாவால கோட்டார அளவுக்கு நல்லா டிப் பண்ணிட்டு இப்போ இதை உடனே நம்ம வந்து ஆயிலில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இது உடனே திருப்பிடக்கூடாது. ஒரு சைடு குக் ஆனதும் நம்ம இதை திருப்பி விட்டுக்கணும். இது பார்த்தாலே தெரியுது பாருங்க, ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இது மொத்தமாக சேர்ந்துருக்கு பாருங்க. இதை ஒரு ஃபோர்க்கு வச்சுட்டு தனித்தனியாக பிரித்து விட்டுக்கணும். இப்போ திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆயிடுச்சு. இது ஆயிலிருந்து வெளியே எடுத்துக்கலாம். மசாலா போண்டா பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக டெம்டிங்காக இருக்குது பாருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் பேட்ச் உருண்டையில சேர்த்துட்டு நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் மசாலா போண்டா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை டொமேட்டோ சாஸோட வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் வந்து அடிப்பொலியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வெஜ் மசாலா போண்டா ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. சுவையான சமையல், சுகமான வாழ்வு. Thank you.